Welcome to Anbu Sudha Kitchen. அனைவருக்கும் எனது இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துகள்.
கார கொழுக்கட்டை செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். நைஸாக அரைச்சிக்கணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். இந்த ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு தேவையான அளவு உப்பும் தண்ணியும் ஊற்றி தனியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அந்த ஒரு கப்பு மாவோட ஒரு கப்பு தேங்காய் துருவலையும் சேர்த்து ரெண்டையும் நல்லா பிசைஞ்சுக்கணும். அது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க உப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஒரு டீஸ்பூனு நெய் விட்டு அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு தனியாக ஒரு 5 நிமிஷம் எடுத்து வச்சுக்கணும். இதை இட்லி சட்டியில் அவிச்சு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு இட்லி தட்டை எடுத்து அதில் நெய்யை தடவி நாம் பிசைஞ்சு வச்சுருக்க இந்த மாவையும் சின்ன சின்ன உருண்டையாக அதை உருட்டி போடணும். ஒரே சைஸில் உருட்டினோம்னா ஒரே மாதிரி வெந்திருக்கும். அதனால் ஒரே சைஸில் நீங்கள் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சின்ன சின்னமாக இது பார்க்கையிலேயே குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான சைஸில் இருக்கிறதும் அதோட சுவையும் அதுகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உப்பும் தேங்காய் பூவும் சேர்த்ததுனால அந்த அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி உருட்டி ஒரே மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இதை ஒரு இட்லி சட்டியில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் அவிச்சோம்னா போதுமானது. 5 நிமிஷத்துலேயே வேகமாக வெந்துடும். இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுக்கணும். அது ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு ரெண்டையும் பொன்னிறமாக பொரிய விட்டு இதோட கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். இந்த கடலைப்பருப்பு இதெல்லாம் வாயில் கடிக்கையில் சூப்பராக இருக்கும். ஒரு பச்சை மிளகாய் போதுமானது. ஏன்னா காரத்துக்கு நம்ம இதுவும் மிளகாப்பொடியும் போடுறதுனால ஒரு பச்சை மிளகாய் போதும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா கிண்டி ஒரே ஒரு வெங்காயம் போதுமானது. சிறு துளி மஞ்சத்தூளும் போடணும். போட்டு நல்லா கிண்டி இது கூட ஒரு டீஸ்பூனு மிளகாய் தூளையும் சேர்த்து நம்ம அவிச்சு வச்சுருக்க அந்த கொழுக்கட்டையையும் இதோட சேர்த்து நல்லா கிண்டணும். ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கிண்டுனா போதும். அந்த மிளகாய் தூள் எல்லாம் அதோட ஒன்று உறவு சேர்றதுக்காக நல்லா அதை கிண்டிக்கணும். அதோட கடைசியாக நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இலையும் தூவி இறக்கணும்னா சூப்பரான கார கொழுக்கட்டை ரெடி. இந்த கொழுக்கட்டையை சுகர் பேஷண்ட்டு நல்லா சாப்பிடலாம். ஏன்னா அவங்களுக்கு சர்க்கரை இருக்கிறனால இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறனால ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தைகளுக்கு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட இதை கொடுக்கலாம். பேக்கரிக்கு போகாமல் ஆரோக்கியமானது கூட. பச்சரிசி மாவு, தேங்காய் இதெல்லாம் உப்பு எல்லாம் சேர்ந்ததுனால இதோட காரத்தையும் சேர்த்துருக்கனால சூப்பராக இருக்கும். இந்த கொழுக்கட்டையை ஆவியில் அவிச்சு செய்கிறதுனால உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஏன்னா இதில் ரொம்ப நம்ம ஆயில் விடாததுனால பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவர்களும் இதை சுவைச்சு சாப்பிடலாம். மாவுச்சத்து அதிகம் இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அதை அளவோடு சாப்பிட்டா உடலுக்கு நல்லது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.